அன்புள்ள bakthi glitz அன்பர்களே வணக்கம். புதன் பெயர்ச்சி பலன்களை நாம் பார்க்க போகிறோம். புதன் பகவான் டிசம்பர் 25ஆம் தேதி விருச்சிக ராசியிலிருந்து தனுசு ராசிக்கு செல்கிறார். முதலில் நாம் மேஷ ராசியை பற்றி பார்ப்போம். அன்புள்ள மேஷ ராசி அன்பர்களே வணக்கம். புதன் பெயர்ச்சி பலன்களை நாம் பார்க்க போகிறோம். மேஷ ராசியினருக்கு 9ஆம் இடமாகிய பாக்கியஸ்தானத்திற்கு புதன் பகவான் செல்கிறார். நவ கிரகங்களில் இளவரசர் என்று சொல்லப்படுபவர், நவ கிரகங்களில் இளவரசர் என்று அழைக்கப்படுபவர் புதன் பகவான். அவர் ஏற்கனவே அங்கு இருக்கும் தனுசு ராசியில் இருக்கும் சூரியன், செவ்வாய், சுக்கிரனுடன் புதன் பகவான் இணைகிறார். 9இல் புதன் சூரியனுடன் இணைவதால் புத ஆதித்ய யோகம் நன்மைகள் உண்டாகும். பிறர் மனதில் உள்ளதை எடை போடும் சக்தி தங்களுக்கு ஏற்படும். குடும்பத்தை பொறுத்தவரை நன்மைகள் அதிகரிக்கும். கணவர் மனைவி இடையே ஒற்றுமை ஓங்கும். ராசிநாதன் செவ்வாய் 9 பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறார். குரு பார்வையை பெறுகிறார். சூரியன், சுக்கிரன் அனைவருமே இணைந்திருப்பதால் குடும்பத்தில் ஒற்றுமை பிறக்கும். தடைப்பட்ட சுபகாரியங்கள் நல்ல விதமாக நடைபெறும். பொருளாதாரத்தை பொறுத்தவரை நன்மை. பணப்புழக்கம் சரளமாக இருக்கும். ஏற்கனவே கடன் வாங்கியிருந்தால் பழைய கடன்களை தாங்கள் அடைப்பீர்கள். ஆக பொருளாதாரம் மேம்படும். உத்தியோகத்தை பொறுத்தவரை சிறப்பாக செயல்படுவீர்கள். உத்தியோகத்தில் தங்களுக்கு நியாயமாக கிடைக்க வேண்டிய பதவி உயர்வுகள் கிடைக்கும். இதுவரை மறுக்கப்பட்டு வந்த பதவி உயர்வு தாராளமாக கிடைக்கும். வேண்டிய இடங்களுக்கு இடமாற்றம் கிடைக்கும். பிறர் வேலைகளையும் சேர்த்து செய்து புகழ் பெறுவீர். உயர் அதிகாரிகள் தங்களை மனமாற பாராட்டுவர். உத்தியோகத்தில் அக்கௌண்டன்ஸாக இருப்பவர்களுக்கு சிறப்பாக செயல்படுவர். நல்ல பண வருமானம் அதிகரிக்கும். தொழில்துறை அன்பர்கள், தரகு, கமிஷன் ஏஜென்ட், இன்சூரன்ஸ் ஏஜென்ட்ஸ் அவர்களுக்கு பணப்புழக்கம் நல்லபடியாக இருக்கும்.
சங்கீத தொழில், ஜோதிட தொழில், சிற்ப தொழிலில் ஈடுபடும் அன்பர்களுக்கு மிக அபரிமிதமான பொற்காலம் என்று கூறலாம். குருவின் பார்வையை புதன் பகவான் பெறுவதால் சாதுரியமாக பேசுவீர்கள். ஜோதிடர்களுக்கு வருமானம் அதிகரிக்கும். அவர்களுடைய வாக்குஸ்தானம் நன்றாக இருப்பதால் வாக்கு நன்றாக பலிக்கும். வியாபாரத்தை பொறுத்தவரை மரகதம், வெந்தயம், பாசிப்பயிறு, சாப்பிடக்கூடிய காய்கறிகள், ஜவுளி வியாபாரம், இசை கருவிகளை விற்பனை செய்வோருக்கு அபரிமிதமான லாபம் கிடைக்கும். CA ICWA முடித்தவர்களுக்கு வருமானம் நன்றாக இருக்கும். பெரிய பெரிய கம்பெனிகளிலிருந்து அழைப்புகள் வரும். சிலருக்கு வெளிநாட்டு யோகம் கிடைக்கலாம். CA ICWA தேர்வு எழுதும் மாணவர்கள் தாராளமாக நல்லபடியாக நல்ல முறையில் தேர்வில் வெற்றி பெறுவார்கள். மாணவர்கள் கணிதத்தில் நல்ல மதிப்பெண்களை பெறலாம். தரகு கமிஷன் ஏஜென்ட்டுகளுக்கு நல்ல முறையில் வியாபாரம் நன்றாக இருக்கும். அதிக பண வரவுகள் உண்டாகும். மாணவர்கள் நன்றாக படிப்பர். போட்டித் தேர்வுகளில் கலந்து கொண்டு வெற்றி பெறுவார்கள். சிலர் உயர் படிப்புக்காக அயல் நாட்டுக்காக அயல் மாநிலங்களுக்கு சென்று வரலாம். போட்டித் தேர்வுகளில் கலந்து கொண்டு அரசு உத்தியோகத்தினை பெறுவீர்கள். நோய் பொறுத்தவரை நரம்பு மண்டலம், கழுத்து, தோல், மூளை, இடுப்பு சம்பந்தமான நோயாளிகளுக்கு நிவாரணம் கிடைக்கும். கோவிலுக்கு சென்றால் புதன் பகவானை வழிபடுங்கள், மகாவிஷ்ணுவை வழிபடுங்கள். ஓம் நாராயணாய வித்மகே வாசுதேவாய தீமகி தன்னோ விஷ்ணு பிரசோதயாத் என்ற மந்திரத்தை 16 முறை கூறுங்கள். விஷ்ணு சகஸ்ரநாமம் பாராயணம் செய்யுங்கள். வாழ்க வளமுடன், மங்களம் உண்டாகட்டும்.